நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இதை வந்து நம்ம Madurai திருமங்கலத்துலேருந்து t kallupatti வழியாக வந்து கொல்லம் போகக்கூடிய நான்குவழிச்சாலை. இந்த நான்குவழிச்சாலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர் வந்து டி குன்னத்தூர். டி குன்னத்தூர்லேருந்து அப்படி கல்லுப்பட்டி, t kallupatti வழியாக போக போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ராஜபாளையம் போகிற சைடு லெஃப்ட் சைடு வந்து ஒரு ஐம்பது சென்ட் commercial லேண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது ஐம்பது சென்ட்டுக்கு. ஒரு சென்ட் வந்து விலை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா விலை கேட்குறாங்க. ஒரு சென்டினோட விலை வந்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா. ஹோட்டலு, commercial, பேக்கரி போகிறதுக்கு ஒரு அருமையான இடம். நம்ம Madurai ராஜபாளையம் நான்கு வழிச்சாலையிலேயே அமைஞ்சிருக்கு. ரோடு முகப்பு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது அடி இருக்குது ரோடு முகப்பு. ஒரு சென்டினோட விலை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா. மொத்தம் வந்து ஐம்பது சென்ட் இதில் விலைக்கு இருக்குது இந்த மக்காச்சோளம் போட்டது. இந்த இடத்த பேசி முடிக்க வாய்ப்பு உள்ளவங்க நம்மளுடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.